India is a very interesting society. Uh, we want to plan for our own aspirations, but we also want to support others like our parents and our children financially. So when it comes to retirement, we can't afford to just go with the flow. We need to have some structure in place. Yet only about half of us have a retirement plan. And regardless of whether you have a retirement plan or not, you still need to decide about where you're going to save for retirement. And all of us would like a solution that takes us to our retirement destination comfortably and safely. Uh, we would also like a solution that gives us good returns and allows us to continuously invest across different market cycles. Does it seem like we're asking too much? I don't think so. If you'd like to know how SPHERE is making retirement planning easy, join us this Saturday for our webinar.
இன்றைய பட்ஜெட்டில் என்ன இருந்தது? ஃபஸ்ட்டு இன்னைக்கு தாக்கல் செய்யப்பட்டது பட்ஜெட்டே இல்லை. இதுக்கு பேர் ஓட் ஆன் அக்கௌண்ட். காலப்போக்கில் இந்த ஓட் ஆன் அக்கௌண்ட்டை வந்து இன்டரிம் பட்ஜெட் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. இன்னும் கொஞ்சம் காலம் ஆன உடனே இன்டரிம்ன்ற வார்த்தையை எடுத்துகிட்டு பட்ஜெட்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது முழுக்க முழுக்க மீடியாவினுடைய ஒரு ஈவெண்ட்டாக நடப்பதற்காகத்தான் இப்படி செயல்படுத்தப்படுகிறது. ஏன்னா நிறைய ஷோஸ், நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், நிறைய வியூஸ் அப்படி போயிட்டுருக்கு. இன்றைக்கி எல்லாருமே இன்றைக்கி காலையிலேருந்து எல்லாருமே உங்களுக்கு ஷோ போட்டு நிறைய காட்டியிருப்பாங்க. பட்ஜெட் அப்படியே லைவாக பரபரப்பாக மியூசிக்கெல்லாம் போட்டு பார்த்துருப்பீங்க. பட் இது வெறும் ஒரு vote on account. Vote on அக்கௌண்ட்னா என்ன? குயிக்காக சொல்கிறேன். இன்னையிலேருந்து அடுத்த கவர்மெண்ட் வந்து பட்ஜெட் பாஸ் பண்ணுற வரைக்கும் அரசு நடக்கணும், ஸ்மூத்தாக அரசு செயல்படணும். அப்படி செயல்படுவதற்கு பாராளுமன்றத்தின் அங்கீகாரம் தேவை. செலவு பண்ணுறதுக்கு அந்த செலவு பண்ணுறதுக்கான அங்கீகாரம் தான் இந்த ஓட் ஆன் அக்கௌண்ட். ஸோ இவ்வளவு செலவு பண்ணலாம் அடுத்த வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் முடிஞ்சு வர புதிய கவர்மெண்ட் பட்ஜெட்டை தாக்கல் செய்யணும்னு விடுறாங்க. பட் ஓட் ஆன் அக்கௌண்ட் வெறும் நம்பர்ஸை கொடுத்துட்டு போகிற ஒரு சம்பவமாக இல்லாமல் காலப்போக்கில் மாறி அதில் விடை பெறும் அரசு தான் என்னெல்லாம் செஞ்சிருக்கு, இன்னும் அடுத்த வருஷம் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் இன்னும் என்னெல்லாம் செய்வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பையும் உருவாக்கிட்டாங்க. இது இந்த கவர்மெண்ட் பண்ண விஷயம் இல்லை. ரொம்ப வருஷமாக வெளியேறக்கூடிய ஆட்சி இந்த ஒரு நடைமுறையை யூஸ் பண்ணுறாங்க. சரி, இன்னைக்கு வந்த ஸ்பீச்சில் என்ன இருந்தது, அப்படி என்ன நல்ல அம்சம் இருந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னைக்கு ஸ்பீச் இந்த ஆட்சியில் ஒவ்வொரு திட்டத்தின் கீழும் எத்தனை பயனாளிகளை சென்றடைந்தன, எவ்வளவு பணத்தை அவங்க கொடுத்தாங்க, எத்தனை சாமானியர்களுக்கோ அல்லது சிறு அல்லது குறு தொழில் செய்பவர்களுக்கோ பணம் போய் சேர்ந்தது முத்ரா போன்ற திட்டங்களில், எத்தனை கோடி பேர் பயனாளிகள், அவங்களுக்கு எவ்வளவு கோடி ரூபாய் போய் சேர்ந்தது, இனி வரப்போகிற காலங்களில் என்னென்ன செய்ய போகிறாங்க, யாரை முன்னிறுத்தி அடுத்த அரசு நடக்கும், இப்படி ஒரு ஓவரால் பிக்சர் தான் அவங்க கொடுத்தாங்க. இதில் மக்களின் அரசாக எப்படி செயல்படுவோம் என்பது பற்றிலாம் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. மகளிர், மாணவர்கள், இளைஞர்கள், விவசாயிகள், இப்படி ஒவ்வொரு ஏரியாவாக யாருக்கு என்ன செஞ்சுருக்கோம், என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு லைன் போட்டு காமிச்சாங்க. அதை விமர்சிக்கிறது இந்த வீடியோனுடைய நோக்கம் இல்லை. அது ஏற்கனவே நிறைய பேர் ரொம்ப சிறப்பாக விமர்சிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க விமர்சனங்களை நீங்கள் எடுத்துக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட்டில் முக்கியமான சில விஷயங்களை நான் சொல்கிறேன். ஒன்று, அரசினுடைய பற்றாக்குறையை எப்படி மேனேஜ் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு கைடன்ஸ். இந்த வருஷம், அதாவது மார்ச் முப்பத்தொன்று முடியக்கூடிய வருஷத்தில் ஃபிஸ்கல் டெபிசிட்டை வந்து five point nine percent of G D P இருக்கும்னு போன பட்ஜெட்டில் சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு தாக்கல் செய்த பட்ஜெட்டில் ரிவைஸ்ட் எஸ்டிமேட்ஸ் அப்படின்னு ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பரை வந்து ஃபைவ் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அரசு தான் சொன்ன நிதி பற்றாக்குறையை விட சற்றே குறைவான பற்றாக்குறையை தான் இந்த ஆண்டு இறுதியில் காட்டுவார்கள் என்று இன்னைக்கு எஸ்டிமேட் பண்ணுறாங்க. சரி, நாங்கள் எங்கள் ஃபைனான்சஸை சொன்னதை விட பெட்டராக மேனேஜ் பண்ணுவோம், இதான் மெசேஜ். இந்த மெசேஜ் மார்க்கெட்டுக்கு வரும்போது இதை எப்படி பார்க்கணும், யாருக்கு பயன், எக்கனாமிக்காக அதன் விளைவு என்ன, அதை முதல்ல பேசுவோம். ஃபஸ்ட்டு ஃபிஸ்கல் டெபிசிட்டை பெட்டராக மேனேஜ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாக்கா நிச்சயமாக அது இந்தியாவினுடைய எக்ஸ்சேஞ்ச் ரேட்டுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டியை கொடுக்கும். ரூபாய் மதிப்பை இழப்பது என்பது அவ்வளோ எளிதில் நடக்காது அந்த மாதிரி சுச்சுவேஷனில். ரெண்டாவது, வட்டி விகிதங்கள் ஏறக்கூடிய ஒரு சூழ்நிலை மாறி இனி ஏறாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையை உருவாக்கும். அந்த நம்பிக்கையின் அடுத்த கட்ட எதிர்பார்ப்பாக வட்டி விகிதம் குறையக்கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ப தோணும்.
இதன் எதிரொலி தான் இன்னைக்கு வங்கி பங்குகள் மதிப்பு கூடியது. ஏன்னா இன்னைக்கு வங்கிகள் கடன் வளர்ச்சியை காட்டக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள். ஆனால் அவங்களால டெபாசிட் திரட்டுறதுல நிறைய சவால்கள் இருக்குது, அதை எதிர்கொள்கிறார்கள். ஸோ டெபாசிட் திரட்டுறதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் போட்டிச் சூழல் இருக்கிறதுனால வட்டியை உயர்த்தி டெபாசிட்டை அவங்க சேகரிக்க செய்யுது. வட்டி விகிதங்கள் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க காஸ்ட் ஆஃப் ஃபைனான்ஸ் ஏறாது, டெஃபினட்டாக இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் நிறைய பேர் சீக்கிரம் போய் பேங்க்ஸுக்கு லெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா மேலும் குறையும்னா அதுக்கப்புறம் அவங்க போடக்கூடிய டெபாசிட்டில் வரக்கூடிய ரிட்டர்ன் குறையும் அப்படின்ற பயத்தில் நிறைய பேர் தங்கள் பணத்தை போய் டெபாசிட்டில் லாக் பண்ணுவாங்க. ஸோ அந்த சிக்னல் டெஃபினட்டாக பேங்கிங்க்கு ஒரு பூஸ்ட்டை கொடுக்கும். பேங்க்ஸ்னால நிதியை திரட்ட முடியும். அதனால் கடன் வளர்ச்சியை எதிர்பார்த்தபடி அவங்களால அடுத்த வருஷம் நிறைவேற்ற முடியும் அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்பெக்டேஷன். அது ஒரு விளைவு இந்த பட்ஜெட்னால. அடுத்தது இன்ஃப்ரால எவ்வளவு செலவு பண்ணுவாங்க, அரசினுடைய கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி கூடும். கோவிட் வந்த பிறகு இந்தியாவினுடைய கேபிட்டல் அவுட்லே நான்கு மடங்கு அதிகரித்தது. Unbelievable growth in capex. ஒவ்வொரு ஆண்டும் ஹெவியாக கூட்டினாங்க, இருபத்தஞ்சி முப்பது பர்சன்ட்லாம் வளர்ச்சி இருந்தது. ஆனால் இப்போ அந்த வளர்ச்சி அதே வேகத்தில் போக முடியாது அப்படிங்கிறது செகண்ட் மெசேஜ். ஏன்னா அடுத்த வருஷம் அவங்க பண்ண போகிற கேபெக்ஸ் இந்த ஆண்டு கேபெக்ஸை விட ஒரு லெவன் டுவெல் பர்சன்ட் தான் அதிகமாக இருக்கும்ன்றது எதிர்பார்ப்பு. வேற போன வருஷம்லாம் நல்ல கேபெக்ஸ் க்ரோத் இருந்தது. ஸோ கவர்மெண்ட் பண்ணக்கூடிய கேபெக்ஸ் வளர்ச்சி கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதன் மூலமாக கவர்மெண்ட் என்ன இன்னொரு மெசேஜ் சொல்கிறாங்கனாக்கா, ப்ரைவேட் கேபெக்ஸ் தான் இதுக்கு ஈடு கொடுத்து வளர்ச்சியை கொடுக்க வேண்டும் பொருளாதாரத்தில் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதை நீங்கள் கவர்மெண்ட்டினுடைய ஃபின்மினுடைய சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் சொன்ன குரோத் ப்ரொஜெக்ஷனோட பொருத்தி பார்த்தாக்கா ப்ரைவேட் கேபெக்ஸ் தான் இனி வேகம் பிடிக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு கவர்மெண்ட்டுக்கே இருக்குது அப்படின்னு தெளிவாக தெரியுது. அதான் அடுத்த பாயிண்ட். இப்போ மூணாவது பாயிண்ட்டுக்கு வருவோம். அடுத்த வருஷத்துக்கு எவ்வளவு வருவாய் வரும், எவ்வளவு செலவு பண்ணுவோம், எவ்வளவு பற்றாக்குறை இருக்கும்னு மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. இதில் மூணாவது நம்பர்லேருந்து ஆரம்பிப்போம், ஏன்னா அதுதான் முக்கியமான நம்பர். இந்த வருஷம் ஃபைவ் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் இருக்கக்கூடிய ஃபிஸ்கல் டெபிசிட்டை அடுத்த வருஷம் ஃபைவ் பாயிண்ட் ஒன்னுக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. So very sharp reduction. Fiscal டெபிசிட்டை five point one percent of ஜிடிபிக்கு கொண்டு வருவோம்னு ஒரு அரசு சொல்லும்போது அது அடுத்த வருஷமும் ஒரு டிசிப்ளின்டான ஃபைனான்சியல் பாத்தில் நீடிக்கும் என்ற ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கிறது. ஏன்னா ஜிடிபி வளருது, வருவாய் வளருது, இது ரெண்டும் வளர்கிற அளவுக்கு செலவை வளர்த்த மாட்டோம் என்ற ஒரு உறுதிமொழி அங்கே இருக்குது. ஸோ கவர்மெண்ட் வந்து இன்னும் டிசிப்ளின்டாக ஃபைனான்சஸை மேனேஜ் பண்ணும்போது எக்ஸ்பெண்டிச்சரை வருவாய் வளரும் அளவு நாங்கள் வளர்த்த மாட்டோம், ஜிடிபி வளர்கிற அளவும் நாங்கள் வளர்த்த மாட்டோம். அப்போ தான் பற்றாக்குறை குறையும். இது நிச்சயமாக இன்டர்நேஷ்னல் இன்வெஸ்டர்ஸ், ரேட்டிங் ஏஜென்சிஸ், இந்தியாவுக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய foreign portfolio investors, foreign direct investors எல்லாருக்குமே இந்தியாவில் இருக்கக்கூடிய வளர்ச்சி பற்றியும் கவர்னன்ஸை பற்றியும் அரசினுடைய ஒரு மேனேஜ்மெண்ட்டை பற்றியும் ஒரு பாசிட்டிவான ஒரு பிம்பத்தை உருவாக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அதிலே அவங்க காட்டக்கூடிய இன்னொரு பாயிண்டர் என்னென்னா, ஃபைவ் பாயிண்ட் ஒன்லேருந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவுக்கு அடுத்தது போகணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ ரெண்டு வருஷத்தில் இந்தியாவினுடைய ஃபிஸ்கல் டெபிசிட் நம்மளுடைய லாங் டேர்ம் ஃபிஸ்கல் டார்கெட் கிட்ட போயிடும். அப்போனா இந்த கொரோனாவில் வந்த பாதிப்பை நம்ம அடுத்த ஒரு முப்பத்தாறு மாதத்தில் ஃபிஸ்கல் மேனேஜ்மெண்ட்டில் டோட்டலாக எலிமினேட் பண்ணிடுவோம் அப்படின்றத இந்த பட்ஜெட் மூலமாக அரசு கோடிட்டு காட்டியிருக்கிறது. தன்னுடைய எண்ணங்கள், தன்னுடைய இன்டென்ட்டை இன்டென்ஷனை தெளிவாக வெளிப்படுத்தி இருக்கிறது. இது நிச்சயமாக மேக்ரோ எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டிக்கு உதவும், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உதவும், வருங்காலத்தை பற்றி இருக்கக்கூடிய அந்த கவலைகளை குறைக்கும், பாசிட்டிவான முதலீட்டு எதிர்பார்ப்புகளை உருவாக்கும், வளர்ச்சிக்கான ஒரு மைண்ட் செட்டை நீடிக்க செய்யும். ஸோ ஒரு எலெக்ஷனை நோக்கி போகும்போது நாங்கள் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கோம், இப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறது ஆட்சியில் இருப்பவர்களுடைய உரிமை. அந்த உரிமையை அவங்க யூஸ் பண்ணிட்டு இந்த பட்ஜெட்டில் சொல்லியிருக்காங்க. சரி, இதெல்லாம் நம்பலாமா சார்? உடனே அடுத்த கேள்வி எளிதில் வரும், வர வேண்டும். ஏன்னா ஒரு இன்வெஸ்டர் கொஸ்டின் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை புரிஞ்சுப்போம். கடந்த ஐந்து ஆண்டுகளில் என்ன நடந்திருக்கிறது? நம்ம ஊரில் இந்த சொல்வதை செய்வோம் செய்வதை சொல்வோம்லாம் நிறைய ஸ்லோகன்லாம் இருக்கும். ஆனால் ஃபிஸ்கல் மேனேஜ்மெண்ட்டில் ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் எப்படி நடக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு சிம்பிள் ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸ் என்னன்னாக்கா, நீங்கள் என்ன செய்வோம், எவ்வளோ வருவாய் வரும் அப்படிங்கிறத குறைச்சி மதிப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அதை விட பெட்டர் வருவாயை ஏற்படுத்தும் ஒரு வாய்ப்பு இருந்தால் அது உங்களுக்கு பெரிய ப்ளஸ். So first plus. ரெண்டாவது ப்ளஸ், இவ்வளவு செலவு பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட குறைவாக செலவு பண்ணிங்கன்னா அது ரெண்டாவது ப்ளஸ். இந்த ரெண்டு ப்ளஸ் வந்தால் மூணாவது ப்ளஸ் என்ன தெரியுமா? அரசினுடைய ஃபிஸ்கல் டெபிசிட் இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு அதை விட கம்மியான பர்சன்டேஜ் காட்டுறது, பற்றாக்குறையை குறைப்பது, சொன்னதை விட பற்றாக்குறையை பெட்டராக நிறைவேற்றுவது, இது மூணாவது ப்ளஸ். கடந்த நான்கு ஆண்டுகளில் இந்த கவர்மெண்ட்டினுடைய மிக முக்கியமான அச்சீவ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மூணு ப்ளஸில் அவங்க கன்சிஸ்டண்ட்டாக ஸ்கோர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுலேயும் கோவிடுக்கு அப்புறம் அவங்க இந்த மூணு ப்ளஸ்ஸை எப்படி அச்சீவ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக இதற்கு முன்னாடி இது மாதிரி யாராலையும் அச்சீவ் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு உண்மையை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். சில பேர் சொல்லுவாங்க, சார் நம்பரை வந்து அதிகப்படுத்தி சொல்லிட்டு அதை விட கம்மியாக காமிச்சிட்டாங்க சார். எல்லா நிதியமைச்சர்களுக்கும் இந்த ரைட் இருந்ததே, ஏன் அவங்க இதை சரியாக பண்ணலை? இந்தியாவினுடைய வரலாற்றில், அதுவும் போஸ்ட் லிபரலைசேஷன் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஒரு வாட்டியும் நிதியமைச்சர்கள் வருவாயை அதிகமாக சொல்லிட்டு அதை விட கம்மியாக காட்டியிருக்காங்க. First minus. ரெண்டாவது மைனஸ் பார்த்தீங்கன்னாக்கா, எவ்வளோ செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு அதை விட அதிகமாக செலவு பண்ணியிருக்காங்க. இதில் அந்த மைனஸில் இன்னொரு அதிகப்படியான ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தாக்கா, அவங்க செலவு பண்ண மொத்த விஷயத்தையும் பட்ஜெட்டுக்குள்ளே கொண்டு வராமல் அடுத்த வருஷத்துக்கு தள்ளி போடுறது. இது எல்லாத்தையும் கோவிடுக்கு அப்புறம் தவிர்த்து விட்டார்கள் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வருஷம் பார்க்காத ஒரு விஷயத்தை கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளில் பண்ணி காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இதில் அரசியலை பொருத்தி பார்க்குறதுலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னாக்கா இதை யாரும் செய்யலை இதுக்கு முன்னாடி. இவங்க செஞ்சுருக்காங்கன்னா we have to give the credit. ஒவ்வொரு ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கும் தன்னுடைய எஸ்டிமேட்ஸை எப்படி மேனேஜ் பண்ணணும், எப்படி சிட்டிசன்ஸ், இன்வெஸ்டர்ஸ் எல்லாருடைய எக்ஸ்பெக்டேஷனையும் எப்படி மேனேஜ் பண்ணணும்னு ஒரு ரைட் இருக்குது. அவங்க அந்த ரைட்டை எப்படி யூஸ் பண்ணணும் அவங்களுக்கு ஒரு வழிமுறை இருக்குது. அவங்க யூஸ் பண்ண வழிமுறை சரியாக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் இந்த மூன்று நான்கு ஆண்டுகளை பொறுத்தவரை மிகச் சிறப்பாக இதை கையாண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த பட்ஜெட்டினுடைய சிறப்பு. ஆட்சி காலம் முடியும் வருஷத்துலேயும் அதே நோட்டில் அவங்க சைன் ஆஃப் பண்ணியிருக்காங்க. இது பொதுவாக சொல்கிற எந்த நிதி அமைச்சருக்கும் கிடைக்காத ஒரு புகழ், கிடைக்காத ஒரு அச்சீவ்மெண்ட். அந்த அச்சீவ்மெண்ட்டோடு தான் இந்த பட்ஜெட் ஓட் ஆன் அக்கௌண்ட் நிறைவேறி இருக்கிறது. நிறைய பேர் இதை அரசியல் ரீதியாக பார்க்கலாம்.
ஆனால் என் பார்வையில் சொல்கிறேன், நான் நிறைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர்ஸை சில விஷயங்களுக்கெல்லாம் நான் அட்மையர் பண்ணியிருக்கேன் ஒவ்வொருத்தரையும். பட் இந்த விஷயத்தில் அவங்க அட்மையராக இருந்து கூட நம்மளால் அவங்கள ஜஸ்டிஃபை பண்ண முடியாத இடத்துல தான் நிறைய பேர் இருந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த நிதியமைச்சர்கள் கட்சி சார்பில்லாமல் கூட நீங்கள் பார்த்தாலும் பிஜேபியிலே இருந்த இதுக்கு முந்தின ஃபைனான்ஸ் மினிஸ்டருடைய ரெக்கார்டு வந்து இந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டரோட ரெக்கார்டை மேட்ச் பண்ணல. அதான் உண்மை. இதுக்கு முன்னாடி பிஜேபி ஆட்சியில் இருந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ரெக்கார்டும் மேட்ச் பண்ணல. காங்கிரஸினுடைய அதி புத்திசாலித்தனமான ஃபைனான்ஸ் மினிஸ்டர்ஸ் கூட ஃபிஸ்கல் ப்ரூடன்ஸில் தொடர்ந்து தோத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. நம்ம யாரெல்லாம் வந்து வணங்குகிறோமோ அவங்க எல்லாருமே இதில் தோத்துட்டாங்க. ஆனால் இந்த ஒரு பாயிண்டில் நிச்சயமாக கண்ட்ரியை இந்த மாதிரி ஒரு ட்ரெஜெக்டரியில் கொண்டு போய் விட்டது என்பது ஒரு பாசிட்டிவான விஷயம். அதுதான் இந்த பட்ஜெட்டினுடைய முக்கியமான ஹைலைட். மற்ற திட்டங்கள், மற்ற செயல் திட்டங்கள், மற்ற ப்ராமிசஸ், அதில் இருக்கக்கூடிய அரசியல், அதெல்லாம் உங்களுடைய இன்டர்பிரிட்டேஷனுக்கே நான் விட்டுறேன். பட் ஆஸ் அன் இன்வெஸ்டர் இந்த பாயிண்ட் உங்களுக்கு முக்கியமான பாயிண்ட். இந்த பாயிண்ட்டை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. எதை எடுத்துக்கொள்ள வேண்டும், எதை ஒதுக்கிவிட வேண்டும், எதை நம்ம முக்கியத்துவம் கொடுத்து புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நுட்பமான கவனத்தோடு இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.